இங்கே எல்லாமே நல்லா சுத்த நாட்டு வெள்ளாடுங்க தான் இருக்கு.
விலை கம்மிண்ணா.
எவ்வளோங்கண்ணா?
7 ரூபா மட்டும் கொடுங்க. 7 ரூபா மட்டும்.
34 ரூபா. அது ரெண்டு இது ரெண்டு விட்டுண்ணா. நீ கணக்கு போட்டுக்கண்ணா. எவ்வளோ நீயே கணக்கு போட்டுக்கண்ணா. நான் கம்மியெல்லாம் கேட்கல, அவனும் வாங்கி தைரியமாக திறந்தானே விட்டுண்ணா.
வாங்கிரும்னா ஒரு வாடகையா ஆட்டோ வாடகை
என்ன அவன் வாங்கி.
ஏழைகளை கொடு. 6 வருஷம் ஆகாது. குட்டி தொட்டு பார்த்தியா?
வந்து சும்மா கூட போயிருவேன். சரிங்களா? என்னடா வந்துட்டு சும்மா போகணும்.
இதெல்லாம் ஆகாதா?
அதெல்லாம்
ஏன் இது மட்டும் தான் அமைச்சர் வருவாரு, கூட்டாளி வருவான்.
எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
அப்படியே
எவ்வளோண்ணா சொல்கிறீங்க ஆடு?
அப்படியே ஏழைகளை.
ஒரு ஆடு 7.25ங்களா?
ஆமாங்க,
7250.
7250. எல்லாமே வெள்ளாடு தான் இல்லைங்கண்ணா?
எல்லாம் விளையாடுங்க.
எல்லாம் இங்க இருக்கிறது செம்பிளி ஆடே இல்லைண்ணா, எல்லாமே இங்க இருக்கிறது சந்தையிலே செம்பிளி ஆடு இல்லை.
செம்மறியாடு எல்லாமே வெள்ளாடு தான். ஆ, அது கருப்பாடுங்களும் இல்லை, எல்லாமே இதுதான்
இருக்கிறது எல்லாமே வெள்ளாடு தான், செம்பிளி ஆடு இல்லை.
வெள்ளாடுங்க தான்.
சுத்த கருப்புன்னு சொன்னா இதே ஆடு கருப்பு கலர்ல இருக்கும்.
ஆமாம்,
சுத்த கருப்புன்னா சந்தையில கெடா குட்டி.
இதா அங்கே இருக்கு, இதா அங்கே இருக்கு அந்த மாதிரி.
இது கருப்பாடு, ஆனா பொட்டாடு, அது திருப்பிடலாம், கெடா இல்லை.
ஆ,
இது பல்லுண்ணா. ஏன்னா
நீ என்னைக்கு வேற எப்ப ஓடுறேன்னே தெரிய மாட்டேங்குது. அடுத்த வாரம் வியாழக்கிழமை நான் வாங்கிட்டு வந்துடுறேன். வருவீங்களா?
எங்க கட்டுங்கடா.
என்ன சொல்றது? கொடுக்குற 10,000.
எவ்வளோங்க இந்த ஆடு? ஆடு எவ்வளோங்க? இல்லை எல்லாம் ஒரு இல்லை வீடியோ எடுக்கிறதுக்காக கேட்குறேன். ஆ எவ்வளோண்ணா அந்த ஆடு?
அண்ணா, இவர் எடுண்ணா, இவர் தான் மூத்த முன்னோடி.
எல்லாம் ஒரே ஒரே சைஸ் தானே இருக்கு. எவ்வளோ அது? எவ்வளோ ரேட்டுங்கண்ணா? ஆ
அண்ணா, என்னைய என்ன நான் சொல்றேன், இந்த ஆடு இன்னைக்கு விலை கம்மிண்ணா.
எவ்வளோங்கண்ணா?
7 ரூபா மட்டும் கொடுங்க, 7 ரூபா மட்டும் கொடுங்க. இன்னைக்கு விலை கேட்க ஆள் இல்லை.
ஏ ஆ ஆ
வியாபாரம் கறி விலை ஏறினதுனால யாரும் கறி கடைக்கு வர மாட்டேங்கிறாங்க.
அயோத்தியா பட்டணத்தை பொறுத்தவரையும் விலை கம்மிங்கண்ணா.
விலை கம்மி, விலை கம்மி.
ஆ ஆனால் எல்லாமே கெடா வெள்ளாடுங்களா?
ஆடு கூடுதலாக அதிகம் வருது.
ஒரிஜினல் வெள்ளை ஆடு.
ஆ
இந்த ஆடு வந்து 8000 ரூபாண்ணா.
8000 ரூபாங்களா?
இந்த ஆடு 8000 ரூபா.
எத்தனை கிலோ வருங்கண்ணா அது?
இது கறி 13 கிலோ கறி வருங்கண்ணா.
13 கிலோ வருங்களா?
8000.
வெறும் 3000 ரூபாய்க்கு கூட ஆடு விற்கிது. 1 2 3 3க்கு 3.
அண்ணா ஆடு விலை சொல்லிக்கிட்டு இருந்தேன் அண்ணா.
ஏ ஆ
நல்ல ஆடு. இங்கே வந்து அயோத்தியாபட்டினம் நல்ல விலை கம்மியாகுங்க.
நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
நாங்கள் ராசிபுரம்ண்ணே.
ராசிபுரம். அங்கேருந்து இங்கே வரீங்களா?
மூணு ஒரு ஆட்டு குட்டி தானே.
ஆ இது எவ்வளோ ரேட் சொன்னீங்க?
இது 7 ரூபா விலை.
7 ரூபாங்களா? அது எத்தனை கிலோ இருக்கும்?
இது கறி 10 10 கிலோ வருங்க.
10 10 கிலோ வரும். சரி சரிங்க. எவ்வளோண்ணா அந்த ஆடு? இந்த ஆடு எவ்வளோங்கண்ணா? 18ங்களா? எத்தனை கிலோ இருக்குண்ணா? 20 கிலோ வருங்களா? யாராவது விலை கேட்டிருக்காங்களா? இன்னும் கேட்கல. இப்போ தான் வந்தீங்களா? எவ்வளோண்ணா கொடுத்துடலான்னு இருக்கீங்க? 18 சொல், 17 ரூபா வந்துடுங்க. நீங்கள் எந்த ஊருங்கண்ணா? ராசிபுரங்களா? நிறையா ராசிபுரத்துலேருந்து இங்கே வரீங்களா? வெள்ளாடு இல்லைங்களா? வெள்ளாடு கெடா நாட்டாடுங்க.
என்ன விலை சொன்ன? அந்த கணாசோடு இருந்திருந்தா போதும், நம்மளுக்கு முன்னே வந்திருக்கணும். பல்லு ரெண்டு பல்லு நம்ம இவ்வளோ பெருசு வாங்கி என்ன பண்ணுறது? ஏமாப்பிள?
எல்லாமே வெள்ளாடுங்க, நாட்டாடுங்க. 3 மாதம் 4 மாதம் குட்டிங்களும் நிறையா இருக்குது. எல்லாம் கெடா குட்டிங்க. எல்லாமே ஒரு 4 ரூபா, 4,500, 5 அந்த ரேஞ்சிலே நிறைய ஆடு உங்களுக்கு கிடைக்கும். ஆடு கம்மியாக இருந்தாலுமே எல்லாமே நல்ல ஆடுங்களா இருக்குது.
எல்லாமே வாங்கிட்டீங்களா?
எல்லாமே வாங்கியாச்சுண்ணா.
எவ்வளோ எல்லாம் எத்தனை மாதத்துக்கு குட்டிங்க?
அது ஒரு
ஒரு 3 மாதம் 4 மாதம் இருக்குமா?
கொஞ்சம் மேலேயே இருக்குண்ணா, ஒரு 7 மாதத்து குட்டியாக இருக்குண்ணா.
7 மாதத்துக்கு குட்டி இருக்கும். எல்லாமே இதுதான் கடைக்கா?
எல்லாம் மொட்டை குட்டியாக வாங்கியிருக்குண்ணா கடைக்கு.
இது எல்லாமே வெள்ளாடுங்க தான்.
ஆ, எல்லாமே விளையாடுதாண்ணா.
ஆ, ஒவ்வொன்றும் எத்தனை கிலோ வரும்?
எல்லாம் ஒரு 8 இது மாதிரி வரணும்.
8 கிலோ வருமா? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க ஒரு ஆடும்?
அது தெரியல, நான் அப்பா தான் வாங்கி கொடுத்தாரு.
ஆவரேஜாக எவ்வளோ இருக்கும்?
அவர் இது 3 வந்து 17 ரூபா வரும்ண்ணா.
அந்த 3 17ங்களா?
ஆ, அது ஒரு 12 ரூபா வரும்ண்ணா இது ரெண்டும்.
ஆ, அது ரெண்டும் எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ம். அது அந்த கருப்பு குட்டி ரெண்டும் ஒவ்வொன்று 8 இல்லையா 9 வரும்ண்ணா.
ஆ,
இந்த வெள்ளைங்கெல்லாம் கம்மியாக தானே வரும், ஒரு 7 இது மாதிரி தான் வரும்.
வெள்ளைங்களாம் கம்மியாக தான் இருக்கும். ஆ, மொத்தம் 5 ஆடு வாங்கிக்கலாம். எந்த ஊர் நீங்கள்?
சேலம் தாதா கப்டி.
தாதகப்பட்டியா? கடைக்கு வாங்கிட்டு போகிறீங்களா?
ஆ, கோணார் வாங்கி
எங்கே கடை வச்சுருக்கீங்க?
தாதா கப்டி இல்லையா, கோணார்
கோனார் கோனார் மட்டன் ஸ்டாலா?
மட்டன்.
இங்கே தான் ரெகுலராக வருவீங்களா?
இல்லைண்ணா, அங்கே கர்நாடகாலேருந்து வாங்குவோம்.
ஆ,
அங்கே ஆடு வரல, அதனால இங்கே.
கர்நாடகாவில் தான் அங்கே ஆடு வரல நீங்கள் வாங்குறீங்களா?
ஆ
இப்போ இதெல்லாம் வந்து தண்ணி ஊற்றுற ஆடு கிடையாதுனால
ஆ, தண்ணி ஊற்றுறோம். இதெல்லாம் எதுலேயுமே தண்ணி இருக்காதுண்ணா.
எல்லா எதுவுமே தண்ணி இருக்காது.
ஆ,
ஸோ இங்கே வந்தால் நல்ல ஆடாக வாங்கலாம்.
இங்கே வந்தால் நல்லா தான் வாங்கலாம். தண்ணி எதுவும் இருக்காது,
எல்லாமே வெள்ளாடுங்க தான். ஆ, எல்லாம் நாட்டு ஆடுங்க.
எல்லாமே விளாடலாம். ம்.
உங்கள் பேர்?
பரத்.
பரத்துங்களா? இதுங்கண்ணா தோல் ஒரு தோல் எவ்வளோங்கண்ணா? அப்படி கணக்குங்களா இல்லை எப்படிங்கண்ணா?
100 ரூபா, 120 ரூபா, 120, 50, 30.
ஒரு தோல் 100 120ங்களா? ஆ, ஆடு சைஸை பொறுத்து.
ஆமாம்,
இப்போ நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்களா?
நான் விற்க வந்துக்கிறேன்.
விற்க வந்திருக்கீங்களா? இப்போ தான் இறக்குறீங்க.
இருக்கேன்.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
கண்ணங்குடி
கண்ணங்குறிச்சிங்களா? எப்படி சந்தை சந்தைக்கு போய் வாங்கி விற்பீங்களா இல்லை
இங்கே தான் கடைக்கு இருக்கிறது.
கடைங்களில் வாங்கிட்டு வந்து இங்கே விற்கிறதுங்களா?
ஆமாம்,
வேறு என்ன சந்தைக்கெல்லாம் போவீங்கண்ணா?
நாமக்கல்
நாமக்கல்ல என்ன சந்தைங்கண்ணா?
சந்தை தான்.
இல்லை நாமக்கல் டவுன்லேயேங்களா?
ஆ, டவுன்லேயே தான்.
இங்கே சேலத்துலண்ணா வேறு
ஓமலூர்.
ஓமலூர் சந்தை.
தனபால் என்னன்னு தோலை பார்த்துக்கோ. அசிங்கம்மா இதெல்லாம் உனக்கு தள்ளா? இங்கே இது கேட்டுக்க, இங்கே பார்த்துக்க, இது தள்ளு, இங்கே பார்த்துக்க.
இந்த கணக்கு என்ன நோண்டாத ஏன் சார்?
விட்டாட போதுன்னா விட்டுருவேன்.
தான் வந்திருக்கீங்களா? எவ்வளோண்ணா சொல்கிறீங்க? 9ங்களா? எத்தனை கிலோ வருங்கண்ணா இது? 11 கிலோ வருங்களா?